இது பசுமையான காட்டின் அழகான கதை. இங்கே வாழ்கிறது குட்டி கரடி பிங்கு. பிங்கு விளையாடி பறவைகளை துரத்தி பூவின் வாசனை பார்க்கிறான். பிங்கு அன்பானவன்தான், ஆனால் நல்ல பழக்கங்களை மறந்து விடுகிறான். ஒரு நாள் பிங்குவின் நண்பன் குரங்கு வந்தான்.
பிங்கு, உனக்காக பழம் கொண்டு வந்தேன்.
பிங்கு உடனே பழத்தை சாப்பிடுகிறான். ஆனால் குரங்குக்கு நன்றி சொல்லவில்லை. குரங்கு சோகமாகிறது. அம்மா கரடி,
என்னுடைய சிறிய மகன் பிங்கு, யாராவது உனக்கு எதையாவது கொடுத்தால் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
என்னுடைய குரங்கு நண்பா, இந்த பழத்தை எனக்கு சாப்பிட கொடுத்ததற்கு நன்றி.
அனைவரும் சிரிக்கிறார்கள். அடுத்த நாள் காலை பிங் பள்ளிக்கு செல்கிறான். அங்கு தன் நண்பர்களுடன் வகுப்பில் நுழையும் போது மாணவர்கள் ஆசிரியரிடம் வணக்கம் சொல்கின்றன. ஆனால் பிங்கு ஆசிரியரிடம் வணக்கம் சொல்லவில்லை. உடனே ஆசிரியர்,
பிங்கு, நீ ஏன் வணக்கம் சொல்லவில்லை? மறந்துவிட்டாயா? என்னை மன்னித்து விடுங்கள் ஆசிரியரே, நான் வணக்கம் சொல்ல மறந்துவிட்டேன். இப்போது என்னுடைய காலை வணக்கம் ஆசிரியரே.
குட்டி கரடியின் நல்ல பழக்கங்களை பார்த்து வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் அனைவரும் கைதட்டினார்கள். குழந்தைகளை, எப்படி நம் குட்டி கரடி பிங்கு நல்ல பழக்கங்களை கற்றுக்கொண்டானோ அதை போன்ற நல்ல பழக்கங்களை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த விலங்கு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை போன்ற மற்றொரு கதையில் சந்திப்போம்.